Set delay uh, between hide or put people timer, manage held for you, add moderators to your channel. Yes, yes. Live. Live. Reach out. No, no, no. You are live. To live. Remember to help God and your community. Yes, yes. Okay. நம்ம ஃபர்ஸ்ட் டைமாக லைவ்ல வந்திருக்கோம். என்னுடைய சேனல் பேர் அன்பு. நான் நிறைய அதனால் ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் சாங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். சாங்ஸ் அண்ட் மெசேஜஸ் எல்லாமே கிறிஸ்டின் சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் இதில் கொஞ்சம் கடவுளுக்காக செய்கிற விஷயத்த நல்லபடியாக செய்யணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா நம்ம என்னதான் நம்ம ஓடி ஆடி வேலை செஞ்சாலும் கர்த்தருக்குன்னு செய்கிற ஒரு விஷயம் வந்து உண்மையிலேயே மனசுக்கு திருப்தியாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த டூலை நம்ம கையில் எடுத்தது. ஸோ பண்ணலாம், எல்லாரும் போல் நம்மளையும் நாமும் நிறைய விஷயங்களை பண்ணிகிட்ருக்கலாம். ஆனால் இது போல் ஒரு சிறப்பாக கடவுளுடைய வார்த்தையை குறித்த ஒரு பாரத்தோடு நாம் சொல்கிற விஷயம் மற்றவர்கள் நிச்சயமாக புரோஜனத்தை உண்டு பண்ண நம்புகிறேன். So that hi Selvi, ம். வாழ்க்கையில ஜெயம்னு ஒண்ணு இருந்தா அது நம்ம கூட இருக்கிற கடவுள் மாத்திரம் தான் முடியும். நம்ம ஓனா ஓடி ஓடி சோர்ந்து போய் தோத்து போய் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம் நம்ம வாழ்க்கையில. ஸோ கடவுள்னு ஒருத்தர் இல்லைன்னா நமக்கு வாழ்க்கையே இல்லை இல்லையா? ம். சொல்லுங்க செல்வி அவர்களே. இந்த சேனல் உங்களுக்கு நீங்க சப்ஸ்கிரைபரா எனக்கு தெரியல. பட் ஆனால் அந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வார்த்தைகள், பாடல்கள், ஸோ எல்லாமே வந்து தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். So I like this. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யணும்னு தோணுனதில்லை. இப்போ வந்து தோணுச்சு, பண்ணிகிட்ருக்கேன். உங்களுடைய ஆதரவு ச- எனக்கு ரொம்ப ஐயோ நல்லாவே இல்லை. ம். Thank you. நல்லா இருக்கிறதுக்காக இல்லை, கடவுள் நாம மகிமைப்படணும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த live, அழகுக்காக இல்லை, கர்த்தர் நாம மகிமைக்குன்னு பண்ணிட்டு இருக்கோம். கர்த்தர் முகத்தை பார்ப்பதில்லை, இருதயத்தை பார்க்கிறார். ம். ஓஹோ, பரவாயில்ல. God bless you. God bless you sister. ம். First time live வந்திருக்கேன். நல்ல ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. பரவாயில்ல. ப்ரோ நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் ப்ரோ. முகமத் நல்லா இருக்கேன். ம், நீங்க எப்படி இருக்கீங்க? முகமது இம்ரான். ஃபீல் பண்ண மாட்டேன். நான் ஏன் ஃபீல் பண்ண போறேன்? நமக்கு என்ன இருக்கு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நம்ம கர்த்தருக்காக வாழணும்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க சொன்ன ஒரு வார்த்தையை எங்களை ஃபீல் பண்ண போதும். அதனால ஆ நல்லா இருக்கேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு சண்டே, எல்லாம் சர்ச்சுக்கு போயிட்டு வந்து தான் இது திடீர்னு தோணுச்சு, அதான் லைவ்ல வந்திருக்கேன்.
Ruban Ashokkumar. Hello Das. வாங்க மிஸ்டர் ரூபன். பார்த்தீங்களா? live ல வந்தா எப்படிப்பட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் வருதுன்னு. எப்படி இருக்கீங்க மிஸ்டர் ரூபன்? பரவாயில்ல, நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்ல. மிஸ்டர் ரூபன். சாப்பிட்டீங்களா? ம். I am fine Ruban. ம். All well here. ம். Okay, good. நாங்களும் இங்க நலமா தான் இருக்கிறோம். By God grace. Church போனீங்களா mister Ruban? Sing one song, Jebaraj song. Okay. ஒரு சின்னதா பாடுறேன். ரொம்ப பெருசா பாட விரும்பல. உயர் மலையோ சமவெளியோ. இந்த பாட்டை நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த பாட்டை வந்து நம்ம ஜான் ஜெபராஜ் பாடின சாங் தான். ரொம்ப அருமையான சாங்கு. பட் ஆனால் அவர் பாடுற அளவுக்குலாம் நம்ம வாய்ஸ், அதனால் சும்மா ஒரு ரெண்டு லைன் மட்டும் பாடினேன். ஆ, நல்லா இருக்குங்களா? தொடர்ந்து பாடணுன்னா Sing John Jebaraj song. Yes, those what wow, this is song was expecting, my favourite song. ஏற்றமாய் தோன்றும் பாதைகள் எல்லாம். ஆ, பாட்டு தெரிலன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நான் சாங் புக் வந்தால் நான் கண்டிப்பாக பாடுவேன். அருமையான சாங்கு. தவறாக பாடினா வேறு live ல இருக்கேன் கண்டிப்பாக. மில்லு ம் தில்லா. Okay, beautiful voice. நல்லாவே பாடலை, நானும் நல்லா தான் இருக்கேன். ம். மிஸ்டர் ரூபன், எப்படி இருக்காங்க பிள்ளைங்கள்லாம்? எப்படி போயிட்டுருக்கு லைஃப்? ஓகே. என்ன ஆச்சு உங்களோட கிட்டார் கிளாஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு? உங்களுடைய கிட்டார் கிளாஸ் எப்படி போயிட்டுருக்கு? ம். என் பேர் தாஸ்ங்க. God bless you Selvi. உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் சொல்லுங்கள், ஜெபிக்கிறேன்.
ம். பரவால்ல. ஆ. Say hi to other person. இல்ல, எல்லாருக்கும் ஹாய் தான் சொல்லியாச்சு ஆல்ரெடி. கம்யூனிட்டி. தாஸ். சரி, ஒரு பாடல் ஒண்ணு பாடுறேன். கேட்குறீங்களா? ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. ஸோ ஒரு அழகான பாடல் பாடுறேன். எங்க சபை பாடல் தான். முடிஞ்சா உங்களுக்கு அது ஒரு ஆறுதல கொடுக்கும்னு நான் நம்புறேன். பொதுவா சொல்லுவாங்க, ஆ நம்ம கை காட்டும்போது, நம்முடைய கைரேகைய பார்த்து ஜோசியம் சொல்லுவாங்க. எல்லாமே கைரேகைய வச்சு சில பேர் வாழ்க்கைய தீர்மானிப்பாங்க. அது மேல நம்பிக்கை வச்சு, அதன்படி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிலாம் வாழ்வாங்க. ஆனா, அ எனக்கு தெரிஞ்ச நம்பிக்கையின்படி, அ கடவுள் வந்து நம்ம பத்தி அவருடைய உள்ளங்கையில வரைஞ்சிருக்கிறாருன்னு ஆ பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு. அதுல தெரிஞ்ச ஒரு பாடல் ஒண்ணு. அத நான் உங்களுக்கு பாடுறேன். அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நம்புறேன். உள்ளங்கையில் உனை வரைந்துள்ளவர், உண்மையாக நேசிப்பவர், உறங்கிடாது காப்பதாலே, உள்ளமே நீ கலங்கிடாதே, உள்ளமே நீ கலங்கிடாதே. பாவத்தை காணி வருந்தும் போது பாவம் யாவையும் அவர் மன்னிப்பார். பாவத்தை காணி வருந்தும் போது பாவம் யாவையும் அவர் மன்னிப்பார். பாதை தெரியாது தவிக்கையிலே பாதை இதுவென காட்டிடுவார். உள்ளங்கையில் உனை வரைந்துள்ளவர், உண்மையாக நேசிப்பவர், உறங்கிடாது காப்பதாலே, உள்ளமே நீ கலங்கிடாதே, உள்ளமே நீ கலங்கிடாதே. எந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்தாலும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் அந்த பாடல் நம்மளை வலியுறுத்துது. அதனால மனசுல ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும், எல்லாருக்கும் கஷ்டம் இல்லாத மனுஷனே கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு பாரம், ஒரு வலி எங்காவது ஒரு மூலையில இருந்துட்டு தான் இருக்கு. அதை வந்து நாம கடவுள்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது, அதை நம்ம நிச்சயமாவே நமக்கு எல்லா வகையிலையும் அவர் தீர்த்து வைக்கிறாரு. நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த நம்பிக்கையை கடவுள் மேல வைக்கும்போது அந்த நம்பிக்கையை நமக்குள்ள உறுதிப்படுத்தி நம்ம நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். அதுதான் என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிற ஒரு விஷயம். ஸோ உங்களுக்கு இந்த கொஞ்ச நேரம் live ல வந்தாலும் ரெண்டு பேரும் என்கிட்ட பேசினாங்க. ஸோ ஹாப்பியாக இருந்தது. ஆ, செல்வி யாருன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் அவங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சு அவங்க வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவார். இனி வரும் காலங்களிலும் எல்லாவித தேவையிலும் கர்த்தர் எல்லாரையும் சந்திக்கணும். அதான் என்னுடைய விருப்பமும் கூட. God bless you all. Thank you for the short live.